அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்திற்கான துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே இறை வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் பல கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னா திருவிழாக்கள் அப்படிங்கிறது கோலாகலமாக விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கிறதுங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரக நிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் மற்றும் தொழில் ரீதியான எந்த ஒரு முயற்சியிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் திருப்திகரமான பலன்களை அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க மன வலிமையும் உறுதியும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களினுடைய இக்கட்டான நேரத்தில் சிறப்பான ஆதரவை பெறுவாங்க. வீட்டில் அமைதியும் ஸ்திரத்தன்மையும் பராமரிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களினுடைய பணிச்சுமை சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். வேலையை முடிக்கிறதுல அதிக நேரம் செலவிட வேண்டியதாக இருக்குங்க. அலுவலகத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை முடிக்கிறதுல சிக்கல்களும் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சுவாரஸ்யமான வேலைகளில் ஈடுபடவும் ஓய்வு எடுக்கவும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில் சார்ந்த வகையில் பார்க்கும் பொழுது சிறப்பான வெற்றி கிடைக்கப்பெறப்போகிறது. உங்களினுடைய கவலைகள் அனைத்துமே தீர ஆரம்பிச்சிடும். உங்களின் சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களின் முதலீடுகள் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. வாழ்க்கை துணையுடன் உறவு வலுப்பட ஆரம்பிச்சிடும். உங்களுடைய வாழ்க்கையில சாதகமான மாற்றங்களை நீங்க காண்பீங்க. வேலைகளை முடிக்கிறதுல கவனம் செலுத்துவதும் ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமான மற்றும் வெற்றிக்கான ஒரு நல்ல மாற்றங்களை நீங்க பெறுவீங்க.
குடும்பம் மற்றும் நண்பர்கள் தொடர்பான விஷயத்துல மகிழ்ச்சியும் அவர்களுடன் நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தனிப்பட்ட வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான முடிவுகளை எடுப்பீங்க. இந்த காலகட்டம் இல்லத்தரசிகளுக்கு சாதகமான காலமாகவும் அமையப்பெறலாம். நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த அல்லது விரும்பிய விஷயங்கள் நடைபெறுங்க. தொழில் சம்பந்தமான விஷயத்துல நேரம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். உங்களின் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். வெற்றியில புதிய உச்சத்தை அடைய முடியும். அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நேரத்தை செலவிட உங்களால் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க, உங்களினுடைய ஒத்துழைப்பு அனைத்து விஷயத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நிரந்தரமாக கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வியாபாரம், தொழில் தொடர்பான விஷயத்துலேயும் நிதி மேம்பாடும் லாபமும் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தினரினுடைய ஆதரவும் அவர்களுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறும். உங்களினுடைய சேமிப்பை நீங்கள் பல வகைகளில் பயன்படுத்துவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பெரிய சொத்து கிடைக்க வாய்ப்பு கிடையாது. குடும்பம் தொடர்பான சிக்கல்ல இருந்து வெளிவர உதவக்கூடிய வழிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தென்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் தொடர்பான புதிய முயற்சிகள், திட்டங்களில் நல்ல வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய வேலையில் சிறப்பாக செயல்படவும் பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஓரளவிற்கு உங்களுக்கு இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன்களை கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. விருந்து விழாக்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீங்க. கடினமான நேரத்தில் உங்களுடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி மாத இறுதியில் குடும்பத்தினருடன் சுற்றுலா செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனை மற்றும் முக்கிய முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடினமான காலமாக மாதத்தினுடைய பிற்பகுதி அமையப்பெற வாய்ப்புகள் இருக்கு. அதிகமாக சிந்திக்க வேண்டாம் இந்த மாதிரியான நேரத்தில். அதே மாதிரி இந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் நன்றாக உணர்ந்து ஒவ்வொரு செயல்களையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆராய்ந்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. விளையாட்டு போட்டி தேர்வுக்கு தயாராகக்கூடிய நபர்களுக்கு சாதகமான காலமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய செலவுகளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தேவையற்ற செலவுகள் மனக்கவலையை அதிகரிக்க செய்யலாம். உங்களுடைய துணையுடன் உறவுல தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு.
கருத்து வேறுபாடுகளை பேசி தீர்த்து கொள்ள பாருங்க. வேலை தொடர்பாக புதிய முயற்சிகள் நல்ல பலனை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை கொடுத்தாலும் மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளை ஏற்படுத்துகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடனும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. இந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் செயல்பட ஆரம்பிக்கணும். உங்களினுடைய வாழ்க்கையில் இலக்கை அடைய சாதகமாக இருந்தாலும் சில பிரச்சனைகளையும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய வேலையை செய்து முடிக்கிறதுல நம்பிக்கையுடன் செயல்படுவது அவசியமாகிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் உறவு அப்படிங்கிறது கணிசமாக மேம்படலாம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சாதகமான காலமாக இருக்கும். குடும்ப பொறுப்புகளை சற்று அதிகரித்து காணப்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் சிரமம் பார்க்காம நீங்கள் கொஞ்சம் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி உற்சவத்தில் சக ஊழியர்களினுடைய உறவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி அவர்களினுடைய ஆதரவு கிடைக்க வாய்ப்புகள் சற்று குறைவு தான் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய நிதி நிலையை பராமரிப்பது அவசியமாகிறதுங்க. தேவையற்ற செலவுகள் உங்களை கஷ்டப்படுத்த வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. பல்வேறு வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். இருப்பினும் அதில் ஒரு சில நல்ல வாய்ப்புகளை நீங்கள் கை நழுவவும் செய்வீங்க. இந்த மாதிரியான நேரத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டியது அவசியம். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக அனைத்தையும் பயன்படுத்தி கொள்வது உத்தமம் அப்படின்னு தான் சொல்லணும். வெற்றிக்காக எந்த ஒரு குறுக்கு வழியிலையும் ஈடுபட வேண்டாம். உங்களினுடைய பெற்றோர் மற்றும் குடும்பத்தினருடன் ஒத்துழைப்பு உங்களினுடைய வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயத்தில் உறுதுணையாகவே இருக்கும். உங்களுடைய உறவினர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது அவசியங்க. வேலை தொடர்பான விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. ஆபத்தான வேலைகளில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் சில சொத்து தொடர்பான தகராறுகள், பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி இந்த காலம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுத்தாலும் மாத பிற்பகுதி உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. பொது நலன் தொடர்பான வேலைகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீங்க. உங்களினுடைய வேலை தொழில் தொடர்பான விஷயத்தில் முடிஞ்ச வரைக்கும் கடினமாக உழைக்க முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உருவாகலாம். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுக்கான விஷயத்தில் மும்முரமாக செயல்படுவீங்க.
உங்களின் வேலைகளை முடிக்கக்கூடிய விஷயத்துல நேரமும் சக்தியும் அதிகமாக தேவைப்படும். அதே மாதிரி உங்களினுடைய சிறப்பான செயல்பாடு மேலதிகாரிகளிடம் பாராட்டை பெற்று தரும். உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் தனிப்பட்ட மற்றும் தொழில் சார்ந்த வாழ்க்கையில சிறப்பான வெற்றியை பெற கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களின் வாழ்க்கையில பல்வேறு சாதகமான விளைவுகள், சூழல்கள் நிலவுங்க. குடும்ப உறவு வலுப்படுத்த முடியும். வேலையில அதிர்ஷ்டமான வாய்ப்பு கிடைக்கப்பெறலாம். உங்களினுடைய நிதி நிலை வலுவடையும். வாழ்க்கையில முக்கியமான முடிவுகளையும் எடுப்பீங்க. அதே மாதிரி தொழில் சம்பந்தமான விஷயத்துல பிரகாசமான வாய்ப்புகள் காத்திருக்கு. போட்டி தேர்வுகளை எதிர்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு பலன் கிடைக்கும். வேலையை மட்டும் தொழில் மாற்ற நினைப்பவர்களுக்கு அந்த முயற்சியை தள்ளி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலத்தில் கொஞ்சம் கவனமாக நிதானமாக எதுலேயுமே ஈடுபடுங்க. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் தாமதமும் ஒரு சிலருக்கு உருவாகலாம்.